ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் யூடியூபர் யூடியூபரோட பிகினராக இருந்தீங்கன்னா உங்களை யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இப்போ நான் சொல்ல போகிற ட்ரிக்கை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பெரிய யூடியூபர் ஆகலாம். லைக், வியூவர்ஸ் எல்லாமே நிறைய வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சொல்ல போகிற ட்ரிக் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, அது என்ன ட்ரிக்குன்னு பார்த்துடலாம். அந்த ட்ரிக்கோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, ஃபஸ்ட் நீங்கள் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் சர்ச்சில் யூடியூப் ஸ்டூடியோன்னு சர்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி இங்கே ரைட் சைடு பாருங்கள், உங்கள் சேனலோட ப்ரொஃபைல் காட்டும். நீங்கள் கூகுள் ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கீங்களா, அந்த சேனலோட ப்ரொஃபைல் காட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஒரு வாட்டி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணக்கிறப்ப எனக்குள்ளே உங்களுக்கு பென்சில் டூல் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எனக்குள்ளே டவுனில் ஹோம் டேப்புன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டு ஃபார் you இந்த செட்டிங்ஸை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிங்ஸை ஆன் பண்ணிட்டு மோர் செட்டிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணக்கிறப்ப நீங்கள் என்னென்ன வீடியோ டைப் போடுவீங்க. இப்போ நான் வீடியோ போட மாட்டேன், லைவும் போட மாட்டேன், ஷார்ட்ஸ் மட்டும்தான் போடுவேன். அப்படின்னா நீங்கள் ஷார்ட்ஸை மட்டும் கிளிக் பண்ணி இங்கே கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை செலக்ட் பண்ணி நீங்கள் சேவ் கொடுத்துடலாம். இப்போ நான் ஷார்ட்ஸும் போடுவேன், வீடியோ போடுவேன்னா நீங்கள் இதை அது மாதிரி எதையும் கிளிக் பண்ணி சேவ் கொடுத்துருங்க. இப்போ நான் லைவ் போட மாட்டேன், வீடியோ ஷார்ட்ஸ் மட்டும் தான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் அந்த ரெண்டு மட்டும் ஆன் பண்ணி சேவ் கொடுத்துட்டேன். பார்த்துங்க, சேவ் கொடுத்துட்டேன். நீங்கள் சேவ் கொடுக்காம வெளியே வரக்கூடாது, அப்படின்னா இந்த ட்ரிக் ஒர்க் ஆகுது. இப்போ சேவ் கொடுத்து வெளியே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரிக் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.